மாடுமைக்கும் கண்ணே கண்ண போகவிடம் சொன்ன மாடு மேும் கண்ணே போக விடம் சொன்ன கட்சியில பாலுர கண்டு ஜீனி தர கட்சில பாலுர கண்டு ஜீனி தர கணி அவன்னை தர வெயில் போக வேண்டாம் மாடு மேய்க்கும் கண்ணி போக வேண்டாம் சொன்னேன் கட்சியா பாலும் வேண்டாம் கண்டு ஜீனி வேண்டாம் கட்சியா பாலும் வேண்டாம் கண்டு ஜீனி வேண்டாம் உல சமயமாடு மேத்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன் உல சமயமாடு மேத்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன் போக வேண்டும் தாயே தடை நீயே போக வேண்டும் தாயே தடை நீயே எப்பொழுதும் கல்வர் பயம் எம் நா கரையில் எப்பொழுதும் கல்வர் பயம் கல்வள் வந்து உனை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே கல்வர் வந்து உன்னை உனையடித்த கலங்கிடுவாய் கண்மணியே மாடுமேக்கும் கண்ணே நீ போகவே நாம் சொன்னேன் கல்வருக்கு கல்வனுண்டோ கண்டதுண்டோ சொல்லும் அம்மா கல்வருக்கு கல்வன் கண்ட சொல்லும் அம்மா கல்வர் வந்து என்னை அடித்தால் கண்ட துண்டம் செய்திடுவேன் கவர் வந்து என்னை அடித்தால் கண்ட துண்டம் செய்திடுவேன் போக வேண்டும் தாயே தடை சொல்லாத நீயே போக வேண்டும் தாயே தடை சொல்லாத நீயே கோவர்தனகிரியில் கோரமான மிருகங்கள் உண்டு கோவர்தனகிரியில் கோரமான மிருகங்கள் உண்டு சிங்கம் சிங்கம்பூலில் கரடி வந்தால் கலங்கிடுவாய் கண்மணியே சிங்கம் சிங்கம்பூல் கரடி வந்தால் கலங்கிடுவாய் கண்மணியே மாடு மேய்க்கும் கண்ணே நீ போகவே நாம் சொன்னேன் காட்டு மிருகங்கள கண்டால் ஓடி வரும் காட்டு எல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும் கூட கூடமாக வந்தால் வேட்டையாடி ஜெயித்திடுவேன் கூடமாக வந்தால் வேட்டையாடி ஜெயித்திடுவேன் போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே போக வேண்டும் தாயே தடை சொல்லாத நீயே ஏ பசமுள்ள நந்த குபர் பாலனைக்கு என்று கேட்டார் பசமுள்ள நந்த குபர் பாலன் என்று கேட்டால் என்ன பது சொல்வேன் என்னுடைய கண்மணியே என சொல்வேன் நடா என்னுடைய கண்மணியே மாடுமைக்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன் பாலருடன் வீதியிலே பந்தாடுகிறான் என்று சொல்லேன் பலருடன் வீதியிலே பந்தாடுகிறான் என்று சொல்லேன் தெரியையும் வருகையில் ஓடி வந்து நின்றுடுவேன் தெரியையும் வருகையில் ஓடி வந்து நின்றுடுவேன் போக வேண்டும் தாயே தடை சொல்லாத நீயே போக வேண்டும் தாயே the day so loud in